பிரான்சில் ஏற்படவுள்ள புதிய அரசாங்கம், ஜனாதிபதி மேக்ரோன் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. பிரான்சில் புதிய அரசாங்கம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாத நடுப்பகுதியில் அறிவிக்கப்படும் என ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அறிவித்துள்ளார். தொலைக்காட்சி ஊடாக நாட்டு மக்களுக்கு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அரசியல் குழப்பங்கள், ஒலிம்பிக் போட்டிகள் மற்றும் அது தொடர்பான பாதுகாப்பு அச்சுறுத்தல் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் நிலையில் ஜனாதிபதியின் உரை முக்கியத்துவம் வாய்ந்ததாக அனைவராலும் பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் நிறைவடைந்து இரண்டு வாரங்கள் கூட முழுமையாக கடந்த நிலையில் புதிதாக அரசாங்கம் தொடர்பான அறிவித்தல்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. கேப்ரியல் அட்டாலின் பதவி விலகல் கடிதத்தை ஜனாதிபதி மேக்ரோன் ஏற்றுக்கொண்டுள்ள நிலையில் புதிய அரசாங்கம் ஆகஸ்ட் மாத நடுப்பகுதியில் அறிவிக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாங்கள் ஒலிம்பிக்கில் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். புதிய பிரதமரை நியமிப்பது என்னுடைய பொறுப்பாகும் என அவர் தெரிவித்துள்ளார். நடைபெற்ற பொது தேர்தலில் இடதுசாரி கூட்டணி அதிகூடிய ஆசனங்களை பெற்றிருந்தது. அந்த கூட்டணி சார்பாக நீண்ட போராட்டத்திற்கு பின்னர் அனுபவம் வாய்ந்த அரசியல் ஆளுமையை பிரதமராக நியமிக்க தயாராகியுள்ளதாக தெரிவித்தனர். எனினும் இந்த கோரிக்கையை உடனடியாக ஜனாதிபதி நிராகரித்துள்ள நிலையில் இடதுசாரி கூட்டணி கூட்டணிக்கு பெரும்பான்மை இருக்கின்றது என்பது பொய்யானது என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.